வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து நம்ம ஊரில் மழை பெய்யுது பாருங்க. ஒரு வாரமாக எங்கள் ஊரில் வந்து மழை மூசாந்துக்கிட்டு மழை மூசாப்பு மாதிரி வச்சுக்கிட்டு வெயில் முகமே போடலை. நேற்று மட்டும் தான் லைட்டாக வெயில் முகம் காட்டுச்சு. இன்றைக்கி பாருங்கள், சரியான மூட்டமாக இருக்குது. மழை மூட்டமாக இருந்துக்கிட்டு இப்போ மழையும் காற்றுமா தான் கிடக்குது. மழை பெய்யுது பாருங்க. ரொம்ப நாள் கழித்து வர்றதுனால மழை எங்களுக்கு கொஞ்சம் ஆனந்தமாக இருக்குது. மழைண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். மழைண்டா எனக்கு இஷ்டம். இந்த மழையிலையும் தம்பி போய் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு இந்த மழையோட பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு தான் பாருங்க. பாலை மீன், கிளைக்காய், முரல், சுண்டு மீன் கிடக்குது. இதைத்தான் போட்டு இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம். முரல் பாருங்க, இது கட்டை முரல்னு சொல்லுவோம் நம்ம. இந்த முரல் மட்டும் கட்டையாக தான் இருக்கும். பாலை மீனை பாருங்க, எவ்வளோ பெரிய மீனாக இருக்குதுன்னு. இதைத்தான் இன்னைக்கு மழையோட நல்லா சமைச்சு சாப்பிட போகிறோம் நாங்கள் குழம்பு வச்சு. இப்போ செவுள் ஊறுறதுக்காண்டி தண்ணியை ஊற்றி வச்சுருக்குறோம். மீனை ஊறட்டும். மழையை பாருங்க, நல்லா காற்றும் கிடக்குது, மழையும் நல்லா பெய்யுது, நல்லா பூமி நனைஞ்சிருக்குது பாருங்க. ஒழுகுது. இப்போ வந்து நம்ம பாலை மீன், கிளைக்காய், முரல், சுண்டுபொடி கிடக்குதுங்க. இப்போ எல்லா மீனையுமே செவுல தண்ணியில் ஊற போட்டிருந்தோம். இப்போ செவுல சுரண்டிட்டு நம்ம மீனை வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோங்க. குழம்பு வச்சுட்டு அந்த மீனுகளை ஃபுல்லாக பொரிச்சுக்கிருவோம். பெருவாதி மீனை நைட்டு டிப்பனுக்கு நம்மளுக்கு நல்லா மீன் கிடச்சிட்டு சாயங்கால டயத்தில் தம்பி வலை விட்டுட்டு வந்தான். அதில் உள்ள மீன் தாங்க. செவலையெல்லாம் நல்லா சுரண்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ மீனை வந்து நம்ம துண்டு துண்டாக வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்க. இப்போ துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கிருவோம். இப்படி மீனுக்குள்ளே இருக்கிற குடலையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், இப்படி க்ளீன் பண்ணியாச்சுண்டு.
பாருங்க, முரல் மீன் வெட்டும் போது நம்ம ஒரு கத்தியை வச்சு வயிற்று பக்கம் இப்படி கிழிச்சு விட்றணும். கிழிச்சு விட்டுட்டு இப்படி கருப்பாக இருக்கும். இந்த கருப்பை வந்து லேசாக மண்ணை தொட்டுட்டு இப்படி தேய்ச்சி விட்டோம்னா அந்த கருப்பு போயிடும். வெட்டி எடுத்துக்கிட்டோம் நல்லா உரசி கழுவிடுவோம். உப்பு கல் போட்டு நல்லா உரசணுங்க. உரசினா தான் மீனில் உள்ள வெடுக்குத்தன்மை மாங்கு எல்லாமே போகும். அப்போ தான் மீன் குழம்பு வைக்கும்போது நம்மளுக்கு வெடுக்கு வாடை அடிக்காது. இப்படி உப்புக்கல் போட்டு உரசினா தாங்க மீனும் நல்லா இது கழுவி எடுக்க நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்லா குழம்புக்கும் நல்லா ம வாசமாக இருக்கும். வெடுக்குத்தன்மை போகிறதுக்கு தான் நம்ம கல் உப்பு போட்டு நல்லா உரசிடணும். பாருங்க, நம்ம மீனை உரச உரச உப்புக்களை போட்டு அந்த மாங்கு ஃபுல்லாக எப்படி வருதுன்னு பாருங்க. இப்படி மீனை நல்லா கழுவி எடுத்துக்கிறனுங்க.
வா. இப்போ கடாயை வச்சாச்சு அடுப்பில், எண்ணெய் ஊற்றியாச்சு, சூடேறிட்டு இப்போ வெந்தயத்தை சேர்த்துக்கிருவோம். அப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். சேர்த்துக்கிருவோம். அம்மியில் இடித்து எடுத்த பூண்டை சேர்த்துக்கிருவோம். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கிருவோம். குழம்பு மசாலா பொடி, மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ எல்லாம் சேர்த்துக்கிட்டோம். நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும். இப்போ தேவையான அளவு தண்ணிலாம் சேர்த்துக்கிட்டாச்சு, புளி தண்ணியோடு சேர்த்து. இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாடை மாறினதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். குழம்பு கொதிச்சுட்டு நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை ஃபுல்லாக சேர்த்துருவோங்க குழம்புல. குழம்பு மீன் நல்லா வெந்து வரையும் நம்ம இறக்கிக்கிட்டு நம்ம பொடி போட்டு விரவி வச்சுருக்கிற மீனை பொரித்து எடுத்துக்கிருவோம்.
இப்போ குழம்பு நல்லா மீன் வெந்து நல்லா உப்பு காரச்சாரம்லாம் இறங்கட்டும். மீனில் நல்லா வெந்து வரையும் நம்ம இறக்கிட்டு மீனை பொரிச்சு எடுத்துக்கிருவோங்க. இங்கே மீன்லாம் வெந்துட்டு குழம்புலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்கிட்டு மீனை பொரிச்சு எடுத்துருவோம். மழை மூசாந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. மழை லைட்டாக தூவிக்கிட்டு இருக்குது. மீனை நல்லா விரவி வச்சுக்கிட்டோம். இப்போ எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிச்சு பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ மீனை பெரட்டி விட்டுக்கிருவோம். ஒரு கரை வெந்துட்டு மறு கரை நம்ம பெரட்டி விட்டுக்கிறோம் மீனை. இப்போ மறு மீனை நம்ம பொரிச்சு எடுத்துக்கிருவோம். இன்றைக்கி பாலை மீன் குழம்பு வச்சுருக்குறோம். எல்லா மீனும் கலந்து இப்போ நைட்டு டிஃபனுக்கு வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு குழம்புலாம் வச்சு மீன்லாம் பொரிச்சிருக்கு. ஆளுக்கு ஒரு பீஸு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் குழம்பு மீன்.
பாலை மீன் எல்லா மீனும் கலந்து நாங்கள் குழம்பு வச்சு நைட்டு டிஃபனுக்கு சாப்பிட்றோம் பாருங்க. சாதமும் சுட சுட, குழம்பு பொரிச்ச மீன்லாம் சுட சுட இருக்குது. நல்ல ஒரு சாப்பாடுங்க. மீனுங்க நல்லா மழை பேஞ்சிச்சு நாங்கள் அப்பல. இப்போ பாருங்க அப்படியே மூசாந்துக்கிட்டு இருக்கு. நைட்டுக்கு நல்லா மழை ஊற்றிரும் போல். மணலையெல்லாம் பாருங்க எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு. ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ மழை பெய்யுது. நல்லா நைட்டில் நல்லா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். நீங்களும் சாப்பிட ஆசையாக இருந்தால் வாங்க மீன் குழம்பு சாப்பிட.
சூப்பராக இருக்குங்க பாலை மீன் குழம்பு. சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதேமாரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பொரிச்ச மீனை பாருங்கள், நல்லா வெந்துட்டு குழம்புல குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள்.
இன்னைக்கு நைட்டு எங்கள் அத்தை மீன் குழம்பு வச்சு மீன் பொரியல் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க.
நைட்டு பாருங்க எப்படி நைட்டு இருட்டாக இருக்குதுன்னு. இந்த லைட்டை அமர்த்திட்டோம்னா நம்மளுக்கு இருட்டாக தான் தெரியும். வெளில வெளிச்சம் இருக்குது, அதனால நாங்கள் வெளிச்சத்துல இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அப்படியே மேகத்தை பாருங்க அங்கிட்டு எப்படி இருட்டாக இருக்குதுன்னு. ஆனால் மழை கண்டிப்பாக வரும் நைட்டுக்கு. இப்படி இருந்து இந்த குளிர்லையும் சுட சுட நல்லா பாலை மீன் குழம்பு வச்சு எல்லா மீனையும் பொரித்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். செம்மையான ஒரு சாப்பாடு. நீங்களும் இப்படி குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி தாங்க சாயங்கால டயத்தில் எங்கள் தம்பி கடலுக்கு போனாலும் சரி, மீன் பிடிச்சிட்டு வந்து கரையை வலையை வச்சு பிடிச்சிட்டு வந்தாலும் சரி, புளி ஊற்றியோ இப்படி மீன் குழம்பு வச்சோ சமைச்சு இப்படி நைட்டுக்கு குடும்பத்தோடு இருந்து பகிர்ந்து சாப்பிடுவோம். எங்கள் பேரன் இருந்து விளாண்டுட்டு இருக்கான் தம்பிக்கிட்ட, அதனால சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க.